அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம எண்ணங்கள் என்றைக்குமே சிறப்பாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் என்றைக்குமே சிறப்பாக தான் இருக்கும். கவலையே படாதீங்க, நிம்மதியாக இருங்க. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு மாடிப்படி ஏறி இறங்குறதுன்னா கூட ஒரு நடுத்தர வயசில் உள்ளவங்க ஏன் முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசுன்னு மாடிப்படி ஏற முடியலங்கிறாங்க, கொஞ்சம் தூரம் நடக்க முடியலங்கிறாங்க, ரெண்டு தெருவு நடக்க முடியலங்கிறாங்க. ஏன் இளம் வயதிலேயே இந்த அளவுக்கு தாக்கம் இருக்குது கை கால்களில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கண்டிப்பாக நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் தாங்க காரணமாக சொல்லணும். ஏன்னா உண்ணக்கூடிய உணவுகளில் ஏதாவது சத்துக்கள் இருக்கணும். சத்துக்கள்ங்கிறது இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. முழுக்க முழுக்க நம்ம சாப்பிட்ற உணவுகள்லாம் விஷமாக தாங்க இருக்குது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, விஷமாக இருக்குதுங்கிறீங்க, கை கால் இந்த பிரச்சனைகள் வரதான் செய்யணுங்கிறீங்க, இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்கலாம் நீங்கள் ஒரு கேள்வி. ஆமாங்க, அதுக்கான மருந்து தான் உங்கள் வீட்டு கொல்லையிலையும் வாசல்கள்லையும் நீங்கள் போகிற வர பாதைகள்லையும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், முடக்கத்தான், அதாவது முடக்கத்தை நீக்கிறவன், கை கால் முடக்கத்தை நீக்கிறவன் தான் இந்த முடக்கத்தான். நல்லா பார்த்துங்க, இது தெரியாத ஆட்கள் இருக்க முடியாது, இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இதை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்கிறது ஒன்று மட்டும் தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு கை கால் வலியா நேராக டாக்டர்கிட்ட போனோமா, அவர் ஒரு ரெண்டு மூணு மாதிரியான டேப்லெட் எழுதி கொடுப்பாரு. அதை உடனே இப்படி வீட்டில் வந்து இப்படி பிரித்து அப்படி எடுத்து போட்டுக்கிறது தான் மக்களுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் அரைக்கணும், கொஞ்சம் பூச்சி பார்க்கணும். இந்த மாதிரியான இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் மக்களால் முடியல. நீங்கள் முடிஞ்சால் உங்களுடைய கை கால்கள் பிரச்சனை இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக நடக்கணும், ஆரோக்கியமாக மாடிப்படிகள்லாம் ஏறணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னாக்கா இதை சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் முடிவு வச்சே ஆகணும், முடிவு பண்ணியே ஆகணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போகிற வர பாதைகள்லாம் இருக்குது, அப்படியே பிடுங்கிட்டு போயிடுங்க. பிடுங்கிட்டு போயிட்டு அப்படியே இந்த இலைகளை தனியாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஏற்படுற இந்த விதைகளை கூட சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் பாருங்கள், விதைகள் விதைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கோங்க. எதுவுமே வேண்டாம். நீங்கள் இட்லி மாவு அரைக்கிறீங்க, தோசை மாவு அரைக்கிறீங்க, அதிலெல்லாம் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி இதை அரைச்சிக்கோங்க. சும்மா இந்த மாதிரி ஒரு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக போட்டுக்கக்கூடாது, நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. கைப்பிடி அளவுக்கு நீங்கள் அரைக்கிற மாவில் நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி இதை சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, டெய்லி சாப்பிட வேணாம். ரெண்டு நாள் விட்டுருங்க, மூணாவது நாள் சாப்பிடுங்க. அதே மாதிரி ரெண்டு நாள் விட்டுருங்க, மூணாவது நாள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற இந்த கை கை கால் வலி பிரச்சனைகள், மாடிப்படி ஏற முடியல, நடக்க முடியலங்கிற பிரச்சனைகள்லாம் நிறைய மாற்றம் இருக்கும். அழகாக மாடிப்படி ஏறலாம், அழகாக நடந்து போகலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் நடக்கலாம். இதில் அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குதுங்க. நீங்கள் இதை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துறீங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இதை அடிக்கடி உங்கள் சமையலில் சேர்த்துங்க. உங்களுக்கு தோசையாக பண்ண முடியல, அந்த மாவு கூட இன்றைக்கி யாரும் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவு அரைக்கிறதெல்லாம் குறைஞ்சி போச்சு. எல்லாமே பாக்கெட்டு தாங்க.
பாக்கெட்டு மாவு வாங்கி ஈஸியாக ஊற்றி ஈஸியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுனாக்கா தோசை கல்லில் ஊற்றுறதுக்கு கூட தோசை ஊற்றுறதுக்கு கூட கஷ்டமாக இருந்தாலும் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம். ஏங்க அந்த காலத்தில் செய்யலையாங்க, ஆட்டுக்கல்லில் உக்காந்து ஆட்டி ஒவ்வொரு மாவையும் ஆட்டி சமைச்சு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி வேலையும் கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு சுவிட்சை போட்டு விட்டால் கிரைண்டர் சுற்றுது, அழகாக அரைச்சி சாப்பிட்லாம். அதுவும் இங்கே உங்களுக்கு இன்னும் முடியலனாக்கா உங்களுக்கு என்ன தான் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தூக்கி கொண்டு வந்து எல்லாமே செஞ்சு உங்கள் வாயில் கொண்டு வந்து ஊட்டி விடணும்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் நினச்சா நடக்காதுங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி பாதுகாக்கணுன்னாக்கா, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணுன்னாக்கா டாக்டர்கிட்ட போய் மணிக்கணக்கில் நேரம் செலவிடாமல் தப்பிச்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் கை கால் வலிக்கு இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த முடக்கத்தான் கீரையை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தோசை மாவுக்கு முடியலன்னா கூட இதை கொஞ்சம் ஒரு புடிக்கு எடுத்து போட்டு சாறு மாதிரி வச்சு குடிங்க. அதாவது கஷாயம்னு சொல்லலாம், சாறுன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் இதை கொஞ்சம் அந்த மாதிரியும் நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன காய்கறிகளை போட்டு இந்த சூப்பு மாதிரி போட்டு குடிச்சிங்கனாக்கா ரொம்பவே உடல் ஆரோக்கியத்தை இது பாதுகாக்கும். ஆரோக்கியங்கிறது எல்லா வகையான மூலிகைகளையும் இருக்குது. இந்த மூலிகைகள் எங்கே இருக்குது, எதுக்கு இருக்குதுன்னு உங்கள் பக்கத்தில் இருக்கிற வயசானவங்கள்லாம் நிறைய உங்கள் தெருக்களில் இருப்பாங்க. இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, உங்கள் வாயை செலவு பண்ணுங்கள். உங்கள் நேரத்தை வேஸ்ட்டாக ரீல்ஸ் பார்த்து பொழுது போக்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட ஏங்க என்னென்ன பிரச்சனை, இந்த வயதானவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வயதானவங்கெல்லாம் பாருங்கள், பெரும்பாலும் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச கை வைத்தியங்களை பார்த்துக்குவாங்க. உங்கள் தெருவில், உங்கள் வீட்டு கொல்லையில் உங்கள் உடலுக்கு தேவையான அத்தனை பிணிகளுக்கும் நீக்கக்கூடிய மருந்துகள் இருக்கிறது. நீங்கள் அதை பார்க்கறது இல்லை, பயன்படுத்துறது கிடையாது. அதுதாங்க விஷயம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்களே பேணி பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.